ராமலிங்க சாமிகளே, மாணிக்க வாசகா, அகத்தீசா, நீங்கள்லாம் பெரிய மகான்கள்ப்பா. நாயின்னு பாவிதான்ப்பா நான். என்னை போன்ற பாவி யாரும் இல்லையா. என்னை காப்பாற்று தாயே, என்னை காப்பாற்று தாயே. முருகா, சர்க்குருநாதா, சாந்த ஸ்வரூபா, நாயின்னு கடையனாகிய என்னை ஒரு ஒரு பொருட்டாக பாரு. உன் பார்வைப்பட்டால் போதும், கருணை கொண்டு என்னை பார்த்தால் எனக்கு ஆற்றல் வரும். ஆற்றல் என்பது தய சிந்தை. அந்த தய சிந்தை எனக்கு ஆற்றல். எனக்கு தய சிந்தை வேண்டும். பிறரை மதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். எல்லா உயிர்களுக்கும் அன்பு காட்ட வேண்டும். அதுக்கு நீ தான் அருட்சின்னு கேட்டோம். ஆனால் உன்னுடைய திருவருள் துணை இல்லாமல் முருகா, உலக மகா தலைவனே, உன் ஆட்சி இல்லாமல் இந்த உலகத்து ஒன்றும் இல்லை அப்பா. நீ காப்ப, என்னை காப்பாற்று. அது மட்டும் இல்லை, யாரெல்லாம் உன் திருவடி பூச்சிக்கிற முருகா, அடக்கி அடியனுக்கு ஞான சித்திக்க வேண்டும். முருகா, அடியனுக்கு ஞான சித்திக்க வேண்டும். இல்லறமும் நல்லபடி இருக்கணும். யாரும் இல்லறத்தை விட்டு துறக்கணும், இல்லறத்தை விட்டு போகணும் அவசியம் இல்லை. இல்லறத்திலேயே இருக்கலாம். ஆனால் காலை எந்திரிக்கும் போதே முருகா, திருஞான சம்பந்தா, போக மகரிஷி, கருவூர் தேவா, ராமலிங்க சாமிகளே, இந்த பாவி ஒரு பாரப்பன்னு சொன்னால் போதும், எல்லா நூல்களும் படிக்கலாம். நாங்களாம் கல்வி பள்ளிக்கூடத்துக்கு போகலை, ஆனால் எல்லா நூலும் படிக்கிறோம். என்ன காரணம்னா, நான் வணங்குகிற தலைவன் எல்லா மொழியும் பேசுவோம். இப்போ ஞானிகள் அத்தனை பேர் எல்லா மொழியும் பேசுவாங்க. ராமலிங்க சாமி இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, உலகத்துக்கு எல்லா மொழியும் அவங்களுக்கு தெரியும். ஆக நான் வணங்குகிட்ட கடவுள் எல்லா மொழியும் வல்லவன், மரணமெல்லாம் பெருவாழ் பெற்றவனை வணங்கியிருக்கிறோம். இப்போ ராமலிங்க சாமி கேட்குறோம், கவர தய சிந்தை வேணப்பா எனக்கு, என்ன வேணாம், எனக்கு தய சிந்தை வேணும். பிற உயிர் படுகின்ற துன்பத்தை நான் உணரணும், அதுக்குரிய அறிவு நீ தான் தரணும் என்று கேட்டிருக்கோம். அப்போ எதை கேட்குறோமோ அதான் தருவார். அப்போ இல்லறத்தான் என்ன செய்யணும்? அப்போ இல்லறத்தை இல்லறத்தான் வந்து மனைவி மக்கள் நோய் வராது இருக்க வேண்டும், அதுக்கு நீ தான் அருள் செய்யணும். அப்படி குடும்பமும் நடத்திக்கணும், குடும்பமும் நடத்தணும், அதே சமயத்தில் துறவும் இருக்கணும். துறவு என்பது என்னன்னு கேட்டான், காவி கட்டுறது துறவு இல்லை, மனத்துறவு. மனசில் துறவு இருக்கணும். மனை வியாபாரம் செய்வான், மனைவி கிட்ட அன்பு காட்டுவான், எல்லாத்தையும் பேசிக்கிட்டு இருப்பான். அதே சமயத்தில் சிந்தம் மட்டும் ஆசான் அகத்திய சமயத்தில் திருவடி இருக்கணும். அதான் துறவு. துறவு என்பது ஊர் ஊராக சுற்றுவதில்லை, ரகசியமாக மனசுக்குள்ளவே அகத்தீசா, நீ பெற்ற அந்த பேரின்பத்தை நாயின்னு கடையனாகிய நானும் பெறவேணும் தாயே, நீ தான்ப்பா எனக்கு அருள் செய்யணும் அப்படி கேட்டால் போதும், எல்லாம் தானே வந்துடும். கேட்குற முறையோடு கேட்கணும்.